வணக்கம், ஜெய்ஹிந்த். அதாவது பார்த்தீங்கன்னா, அவனோட ரசிகர்கள் எப்படிங்க எனக்கு வாக்காளர் ஆவாங்க? என் தொண்டர்கள் எப்படி அவருக்கு ரசிகர் ஆவாங்க? அப்படின்னு நான் சொல்லலை, சீமான் அவர்கள் சொன்னாங்க. இதை நான் பல வீடியோக்களில் பதிவு பண்ணியிருக்கேன், நான் இங்கேயும் பதிவு பண்ணுறேன். எதற்காகன்னு சொல்கிறேன். சீமான் அவர்கள் சொன்னது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி அவன் ரசிகர் அவனுக்கு தான் ஓட்டு போட போகிறான், என் தொண்டர்கள் வந்து அவன் ரசிகராக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா என் தொண்டர்களை வந்து நாங்கள் இப்படி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. பட் இப்போ எதற்கு நீங்கள் விஜயை வன்மையாக எதிர்க்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று எழுதலை. நீங்கள் விஜய் எதிர்க்கலாம், நீங்கள் எல்லா கட்சி தலைவர்களையும் எதிர்க்கலாம், விஜயும் கடுமையாக எதிர்க்கலாம், கொள்கை ரீதியாக எதிர்க்கணும். அவர் சொல்கிற சீமான் அவர்கள் சொல்கிற உண்மையான விஷயங்கள், நீங்கள் எந்த இதில் சிஏஏல உங்களோட நிலைப்பாடு என்ன, வக்ஃபு போர்டில் உங்கள் நிலைப்பாடு என்ன, இந்த திருச்சியில் மணல் அழிக்காங்களே இதை பற்றி உங்கள் நிலைப்பாடு என்ன, ஆசிரியர் வேலை வாய்ப்பில் உங்களோட நிலைப்பாடு என்னன்னு கொள்கை ரீதியாக தாக்கலாம்னா கண்டிப்பாக தாக்கலாம். அது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் அணில், நீங்கள் வந்து ரசிகர்கள், அது வந்து இதே கிடையாது, நயன்தாராக்கு இதை விட கூட்டம் வரும், அப்போ எதுக்கு உங்களுக்கு கூட்டம் வரலை? நீங்களும் அதே சினிமாவிலேருந்து தானே வந்தீங்க, நீங்கள் தான் மிகப்பெரிய டேரக்டர் ஆச்சு, அப்போ உங்களை பார்க்க நாலு கூட்டம் வரணும்ல. ஏன் ஆரம்ப காலத்தில் வரலையா? சரி, ஆரம்ப காலத்தில் விடலை வருங்க. அதாவது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, விஜயை விட அஜித்துக்கு நல்ல கூட்டம் வரும், அஜித்தை விட நயன்தாரா வந்தாங்கன்னா இன்னும் நல்லா கூட்டம் வரும். நீங்கள் அப்போ விஜய்க்கு இந்த கூட்டம் வருதுன்னா நயன்தாராக்கு இதை விட கூட்டம் வந்தால் அப்போ உங்களை விட அது பெரிய கூட்டம் தானோ? ஒருவேளை அப்படி தானே இருக்கணும். நீங்கள் 15 வருஷமாக ஆட்சி செஞ்சுருக்கீங்க, தமிழ் தேசியம்னு ஒரு நல்ல ஒரு கோட்பாடை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ 15 வருஷமாக அந்த மண்ணில் செஞ்ச நீங்கள் புரட்சி என்ன? எத்தனை பேரை நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்கிறீங்க அவங்களுக்கு ரசிகர்கள், அவங்களுக்கு அரசியல் அறிவு இல்லைன்னு சொல்கிறீங்க. அவனுக்கும் ஓட்டு இருக்குல்ல, அவனுக்கும் 18 வயசு ஆயிட்டுல, அவனுக்கும் முடிவு பண்ணுற அளவுக்கு அறிவு இருக்குல்ல. அப்படிப்பட்டவனை நீங்கள் எப்படி தாழ்த்தி பேசலாம்? கேட்டால் உடனே அவர்கள் ரசிகர்கள், அணில் குஞ்சுகள், அணில், இதெல்லாம் என்ன வார்த்தை? இந்த ஊப்பி, சங்கி, அணில் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கலைஞர் காலத்திலோ ஜெயலலிதா காலத்திலோ கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக இது பண்ணுறாங்க. கேட்டால் சீமானுக்கு பயமானு கேட்டால் நாங்கள் எதுக்கு பயப்படுறோம் அப்படிங்கிறீங்க. நீங்கள் பயந்தீங்கன்னா தவெக பற்றி எதுக்குறீங்க? நாங்கள் எதுக்கு அவங்க இது பண்ணக்கூடாதா? அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? அவர் சும்மா வந்துட்டு இப்படி பண்ணால் எப்படி? சும்மா வந்துட்டு பண்ணால் நீங்கள் தானே சொன்னீங்க என் ஓட்டு அவனுக்கு கிடையாது, அவன் ஓட்டு எனக்கு கிடையாது, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? இல்லை நீங்கள் பயப்படுறீங்களா உங்கள் தொண்டர்கள் அவங்க சைடு போயிடுவாங்கன்னு? அப்போ உங்கள் கொள்கை பிடிப்பு என்ன? நீங்கள் தானே சொன்னீங்க கொள்கை பிடிப்போடு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுக்கிறோம். நீங்கள் தமிழ் தேசிய கோட்பாடாக இப்போ நீங்கள் உங்க கொண்டு சேர்த்த லட்சணம் இதுதானா? 15 வருஷமாக என்ன மேடைக்கு மேடை சண்டை போட்டு சந்துக்கு சந்தில் மேடை போட்டு என்னத்தை பேசுனீங்க அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு இங்கே எழுது. அதை விட சும்மா இருக்கிறது கிடையாது. அவர் வந்து அணில், நீங்கள் வந்து அவர் வீடியோ பார்க்காதீங்க, ரசிகர்கள் கூட்டம், அறிவில்லாத கூட்டம், அவங்க சும்மா நயன்தாராவை பார்க்க போகிறாங்க, ஏன் வேலை இல்லாமல் சனிக்கிழமை வேகாத வெயிலில் காலிலேருந்து நைட்டு வரைக்கும் நின்று நயன்தாராவை பார்ப்பாங்க நீங்கள் நம்புறீங்களா? சரி, அப்படியே நிற்கட்டும். அப்போ நயன்தாரா விட வலிமை கம்மியானவரா சீமான்? எனக்கு இந்த ஒரே கேள்வி தான். இதற்கு வேறு தம்பிகள் வந்து தன்னால் கமெண்டில் பார்த்தீங்கன்னா அப்படி திட்டுறாங்க நம்மளை பிடிச்சி. நான் கேட்கறது தெளிவாக சொல்லுங்கள். ரசிகர்கள் அவர் ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருக்கட்டும். நீங்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள்னால் தமிழ் தேசியத்தை தான் ஓட்டு போட போகிறாங்க. அப்புறம் எதற்காக பயப்படுறீங்க? தாவேக்கங்கிற கட்சியோ இல்லை விஜய்ங்கிறவரோ சீமான் நாதாக்கா அப்படிங்கிற தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினாரா? உங்களை குறித்து நான் அவரை கேள்வி எழுப்பினாரா? அப்படிங்கிற பட்சம் நீங்கள் எதுக்கு அவரை துள்ளுறீங்க? நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நாம் தமிழர் அவர்கள் மூன்றாவது வரணும்னு போராடுறாங்களா இல்லைனா ஆட்சியை பிடிக்கணும்னு போராடுறாங்களா எனக்கு தெரியல. கேட்டால் ஆட்சியை பிடிக்க போகிறோம்பீங்க, ஆனால் அது நம்புற மாதிரியே இல்லை. ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்கள் எதிர்க்க வேண்டியது திமுகவை. இப்போ வந்து அதாவது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த டிவிகே சொல்கிறான் இன்னைக்கு போட்டி திமுகவுக்கும் டிவிகேக்கும் தாவேக்காக்கும். நீங்கள் வந்து 15 வருஷமாச்சு, நீங்கள் வந்து என்னென்னா டிவிக்கு வந்த டிவிகே கூட சண்டை போட்டுருக்கீங்க. அவன் வீடியோ பார்க்காத அவன் அனில் குஞ்சு, அவனுக்கு கொள்கை இல்லை கோட்பாடு இல்லைன்னு இருக்கிறீங்க. கொள்கை இல்லாமல் இருக்கட்டும் கோட்பாடாக இருக்கட்டும், மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அந்த மாற்றத்துக்கான முன்னோடியாக தானே நீங்கள் இருக்கணும். அதற்காக தன்னை நிலைநிறுத்த விட்டுட்டு டிவிகே கூட சண்டை போட்டுக்கிறதா எப்படி? திமுக இன்றைக்கி எத்தனையோ பல ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணுறாங்க. இளையராஜாவுக்கு தேவையில்லாம பாராட்டு விழா வைக்கிறாங்க, மக்கள் வரி பணத்தில் வைக்கிறாங்க. அதை அவங்க கட்சி வரி பணத்தில் வச்சாவது இளையராஜாவது எம்பி அங்கேருந்து இங்கே தாவுவார், அதையும் பண்ணி தொலைய மாட்டேங்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்களான்னு கேட்டால் அதை பற்றியெல்லாம் பேசுறது கிடையாது. அதை விட்டுட்டு சும்மா இவங்க ரசிகர்களுக்கு அறிவு இல்லை, அவங்க வந்து ரசிகர்கள் அரசியல் அறிவு இல்லை, அரசியல் அறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, அவன் அரசியல்னு தெரிஞ்சு தானே போகிறான். அவனுக்கு அரசியல்னு தெரிஞ்சு தானே போகிறான், அவனுக்கு அரசியல் அறிவு இல்லை, நான் உண்மை இல்லைன்னா சொல்லலை, அவனுக்கு அரசியல் அறிவு இல்லை, ஆனால் அவன் அரசியல்னு தெரிஞ்சு தானே போகிறான். இந்த மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நம்ம அரசியல் மீட்டிங்குக்கு போகிறோம், பேரணிக்கு போகிறோம் தானே போகிறான். லியோ ஷூட்டிங்குன்ட்டு அவன் போகிறான், இல்லை இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நாதாக்கா வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க. என்னோட அரசியல் அறிவு, எனக்கு இருக்கிற அரசியல் அறிவுக்கு சொல்கிறேன், நாதாக்கா அவர்கள் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணால் மட்டும்தான் அவங்களால வளர்ச்சி இருக்கும், சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் ஒரு 15 வருஷமாக பாருங்களேன், சீமான் அவர்களை எந்த ஊடகமே பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, அவளை வந்து ஒதுக்கிக்கிட்டே இருப்பாங்க. இது அவரே சொல்லியிருக்காரு, அதுவும் உண்மை தான். ஸ்டாலின் அவர்களோ இல்லைன்னா எடப்பாடி அவர்களோ பார்த்தீங்கன்னா சீமான் பேரையே உச்சரிக்க மாட்டாங்க, அதாவது கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க, அவரை எதிர்க்கக்கூடாது அப்படின்னு. இதே வந்த புதுசுல வந்து சீமானை எதிர்த்துட்டாங்கன்னா சீமான் யாரும் முதலமைச்சராகவோ இல்லை எதிர்க்கட்சி தலைவராகவோ இருப்பார். அதை பண்ணாமல் என்ன பண்ணாங்கன்னா கில்லிங் இன் சைலன்ஸ், அவர் ஒரு ஆளாவே மதிக்காம அப்படியே விட்டு அவரை அந்த ரிங்குக்குள்ளேயே வர விடுறது கிடையாது. அந்த மாதிரியான நிலைப்பாடை தான் இப்போ டிவிகேவும் எடுக்கிறாங்க. இது டிவிகேக்கு தான் சாதகமாக போக போகுது. அதாவது நீங்கள் வைய வைய அவர் உங்களை வையறதே இல்லை, அவர் உங்களை திட்டுறதே கிடையாது. நீங்கள் அவரை பிடிச்சி அனல் குஞ்சி ரசிகர்கள் என்ன இருக்கா, அறிவு இருக்கா, அது இருக்கா, அப்படி வந்தால் இப்படி வந்தால் நடிகர், நடிகர்னா என் நடிகர்னா வரக்கூடாதா? இங்கே சனநாயகம் பற்றி பேசுறீங்க, நீங்கள் சொல்கிறீங்கல்ல தேர்தலில் எல்லாத்துக்கும் ஒரு சமபங்கு வேணுங்கிறீங்க. அப்படி அந்த சமபங்குனா அந்த நடிகர்களுக்கும் அந்த சமபங்கு தானே? நடிகருங்கிற ஒரே காரணத்துக்காக அரசியலுக்கு வராமல் இருக்கலாமா? வந்து அவரோட மக்கள்கிட்ட எதிர்படனா அவன் தோக்க போகிறாரு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் ஒருத்தர் வர்றவரை நம்ம ஆதரிக்கலாமே, எதற்காக எதிர்க்கணும்? இல்லை கொள்கை ரீதியாக எதிர்பார்க்குறேன், அவர் வந்து திராவிடம் பேசுறாரு, நான் தமிழ் தேசியம் பேசுகிறேன், அதனால எதிர்க்கிறேன், கண்டிப்பாக எதிர்ங்க, கண்டிப்பாக எதிர்ங்க. அதை விட்டு புட்டு லாரியில் அடிபட்டு செத்துருவேன், நீங்கள் லாரியில் அடிபட்டு நீ அங்கிட்டு இல்லை இங்கிட்டு இல்லை லாரியில் அடிபட்டு செத்துருவ, நீ அனில் குஞ்சு, அவன் ரசிகர்களுக்கு அறிவே இல்லை, அவன் ஓட்டு போட மாட்டான், சும்மா கூட்டம் பார்க்க வந்தான், நயன்தாரா பார்க்க வந்தான், அவ்வளோ பையனும் வேலை இல்லாமல் நயன்தாரா பார்க்க தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். என்ன ஜென்சியை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இதே ஜென்சி தான் நேபாளத்தில் இன்றைக்கி ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அந்த 2K கிட்ட நீங்களும் உங்கள் தம்பி தங்கைகள் தானே சொல்கிறீங்க, தம்பி தங்கைகளுக்காக நான் பேசுகிறேன்னு சொல்கிறீங்களே, அவன் நண்பா நம்பிங்க, நான் தான் தம்பி தங்கைகளுக்காக பேசுகிறேங்க. உங்கள் தம்பி தங்கைகள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்கள் தம்பி தங்கைகள் மேலேயே உங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் தம்பி தங்கைகளே ரசிகர்கள் பின்னா ஒரு அரசியல் ஒரு ஹீரோ பின்னாடி போகிறா நீங்கள் நம்புறீங்கன்னா, 15 வருஷமாக நீங்கள் இந்த மண்ணில் செஞ்ச வேலை என்ன? உங்கள் தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தது என்ன? ஒன்றும் கிடையாது. சும்மா சந்துக்கு சந்து மேடை போட்டு கத்திட்டு வீடியோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகலான்னு நினச்சிங்கன்னா எதற்காக? சொல்லுங்கள். ராமநாதபுரம் பேர் விட்டு முத்துராமலிங்க தேவருங்கிறது, தென்காசி போயிட்டு சுந்தரலிங்கனாருங்கிறது என்ன? இதெல்லாம் ஒன்று என்ன சொல்கிறது? சுந்தரலிங்கனார் அவர்கள் வந்து கேட்ட சுந்தரலிங்கம் அவர்களோட அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பட்டியல் விதத்துலேருந்து வெளியேறணும்னு சொல்கிறாங்க. அதற்காக நீங்கள் மாநாடு போட்டு தென்காசியில் போராட வேண்டிய தேவை என்ன? இது கண்டிப்பாக ஓட்டு அரசியல் தான். அதாவது அந்த சாதியை வந்து தூண்டணும், சாதி அரசியல் தான் நீங்களும் பண்ணீங்க. சாதி ஓட்டு எனக்கு தீட்டு நீங்கள் திமுக ஏடிஎம்கே அதை பண்ணுறாங்க, நாங்கள் அதனால தான் மாற்று நீங்களும் திரும்பி அதானே பண்ணுறீங்க. தம்பி இவன் அந்த சாதி, இவன் பிறமொழி, இவன் வந்து இது, இவன் வந்து அது. பிறமொழியை கண்டிப்பாக எதிர்க்கணும். அவன் தமிழர் மண்ணில் தமிழர்களுக்கு தான் இடம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் வந்து அது அப்படி, இது வந்து முக்குலத்தோர், இது வந்து இது, இது வந்து அது அப்படின்னா இது என்னது இது? நீங்கள் எதற்கான அரசியல் பேசுகிறீங்க? தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறீங்க, அடுத்து திரும்பி இவன் என் பாட்டாங்கிங்க, இவன் தாத்தாங்கிங்க, அப்பாங்கிங்க, மாமாங்கிங்க, எனக்கு என்ன கணக்குன்னு ஒன்றும் புரியல. ஸோ நாதாக்கா அவர்கள் வந்து ரொம்ப எல்லை மீறி போய்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு, சபரீசன் அவர்களை சந்தித்த பிறகு தான் டிவிகே மேலே ஒரு வன்மையான எதிர்ப்பை காட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பெட்டியை கிட்டியை மாற்றிட்டாங்கன்னா நான் சொல்லலை, அரசியல் விமர்சகர்கள் பேசியிருக்காங்க. எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. பட் இருந்தாலும் அப்படி இருக்கலாம் தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் சரியாக பயணிச்சிருந்த சீமான் இப்போ தவறாக பயணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஒரு கட்சியை எதிர்த்து தன்னை நிலைநிறுத்தணும்னு நினச்சாருன்னா அது வேஸ்ட்டு. ஆனால் அந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கட்சி என்ன பண்ணுதுன்னா டிஎம்கேவை எதிர்த்து நின்றுட்டு இருக்கு. எனக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டின்னு இருக்கு. இதை கேட்டு சீமான் அவர்களும் இன்னும் நான் டிவிகே கூட சண்டை போட்டுட்டு இருப்பேன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியாது. டிவிகே இல்லைப்பா இப்போ அவங்களுக்கு ஒரு அரசியல் புரட்சி இருக்குது, அவங்க தான் முதலமைச்சராக போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களை எதிர்க்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இல்லைனா இவரே ஒத்துக்கிறாரா டிவிகேக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்குங்கிற ஒத்துக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஸோ சீமான் அவர்களோட முகத்திரையும் நாம் தமிழர் தம்பிகளோட முகத்திரையும் கிழிஞ்சு கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கிழிஞ்சு கொண்டு இருக்கிறத தவிர்த்து எனக்கு வருத்தமாக இருக்குது, தமிழ் தேசியங்கிற ஒரு கொள்கை தோற்று கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிறது. இது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நான் பேசுனது தப்பு இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை ஏற்றுக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.